அனைவருக்கும் வணக்கம். நம் தோல்விக்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, யோசிக்காமல் செய்வது. இரண்டு, யோசித்த பின்பும் செய்யாமல் இருப்பது. ஒருவர் எவ்வளவுதான் திறமையான நபராக இருந்தாலும் செய்ய வேண்டிய வேலையை தள்ளி போடும் பழக்கம் இருந்தால் அவருடைய வெற்றியும் தள்ளி போகும். நம்மில் பலருக்கும் இருக்கும் மிகப்பெரிய பலவீனங்களில் ஒன்று நேரத்தை சரியாக பயன்படுத்தாமல் சோம்பேறித்தனத்துடன் இருப்பது. அதிலும் குறிப்பாக மாற்றிக்கொள்ளவே முடியாத விஷயமாக இருப்பது என்னவென்றால், உடனே செய்ய வேண்டிய அல்லது செய்ய முடிகிற விஷயத்தை கூட பிறகு செய்யலாம், நாளைக்கு செய்து கொள்ளலாம் என்று தள்ளி போடுவது. இந்த தள்ளி போடும் பழக்கத்தை கைவிடுவதற்கான சில வழிகளைத்தான் நாம் இன்றைய பதிவில் காணப்போகிறோம். ஒன்று, நேர அட்டவணை. தள்ளி போடுதல் மனநிலையை மாற்ற முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது வேலைக்கான நேர அட்டவணையை வகுத்து கொள்வது. இந்த நேரத்தில் அல்லது நேரத்திற்குள் இந்த வேலைகளை செய்து முடித்திருக்க வேண்டும் என்று உங்களுக்கு நீங்களே உத்தரவிட்டு செயல்படுத்துங்கள். இரண்டு, பிரித்து கொள்ளுங்கள். ஒரு நேரத்தில் ஒரு பெரிய வேலையை செய்ய வேண்டிய சூழல் வரும்போது அதில் உள்ள சிரமங்களை எண்ணி அந்த வேலையை தள்ளி போடாதீர்கள். மாறாக ஒரு பெரிய வேலையை முதலில் செய்ய வேண்டியது, அடுத்து செய்ய வேண்டியது, இறுதி வடிவம் என்று சிறு சிறு பகுதிகளாக பிரித்து ஒவ்வொன்றாக செய்து முடித்து கொண்டே வாருங்கள். சிறிது சிறிதாக செய்யும் போது தள்ளி போடும் எண்ணம் குறையும். மூன்று, கேள்வி கேளுங்கள். ஒரு வேலையை தள்ளி போடும் முன் உங்களிடம் நீங்களே இந்த கேள்விகளை கேளுங்கள். ஏன் நாம் இதை தள்ளி போட வேண்டும்? இதனால் ஏற்பட போகும் பிரச்சனைகள் என்னென்ன? தள்ளி போடுவதால் நமக்கு கிடைக்கும் நஷ்டம் என்னவாக இருக்கும்? ஒருவேளை நாம் இந்த வேலையை நேரத்திற்கு முடித்துவிட்டால் கிடைக்கும் மகிழ்ச்சி என்ன? இந்த கேள்விகளை உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு வேலையை தள்ளி போடாமல் செய்வதற்கான உத்வேகம் கிடைக்கும். தள்ளி போட்டால் ஏற்படும் விளைவுகள் என்னவென்று தெளிவாக புரியும். நான்கு, கஷ்டமானதை முதலில் முடியுங்கள். இங்கு பலருக்கும் இருக்கும் ஒரு பழக்கம், இருப்பதிலே கஷ்டமான வேலையை கடைசியாக முடிக்கலாம் என்று தள்ளி போடுவார்கள். மாறாக அந்த மனத்தடையை உடைத்து கஷ்டமான வேலையை முதலில் எடுத்து முடித்துவிட்டால் மனதில் இருக்கும் பிரஷர் நீங்கி உற்சாகம் ஏற்படும். மற்ற வேலைகளை அந்த வேகத்தில் செய்து முடித்து விடலாம். ஐந்து, சாக்கு போக்குகளை குறையுங்கள். ஒரு வேலையை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்து முடிக்காமல் இருக்க, எனக்கு நேரமே இல்லை, எனக்கு மன அழுத்தமாக இருக்கிறது, இதை செய்வதற்கான மனநிலையில் இப்போது நான் இல்லை என்று உங்களுக்கு நீங்களாகவே காரணங்களை தேடிக்கொள்ளாதீர்கள், சொல்லிக் கொள்ளாதீர்கள். உண்மையில் இவை அனைத்தும் காரணங்கள் அல்ல, சாக்கு போக்குகள் என்பதை உணருங்கள். உங்களால் எந்த நேரத்திலும் நீங்கள் நினைத்தால் ஒரு வேலையை செய்து முடிக்க முடியும். இதை உங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆறு, கவன சிதறல்களை குறையுங்கள். நீங்கள் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்த நேரத்தில் மற்ற செயல்களில் ஈடுபடுவதை குறைத்து கொள்வது மிகவும் முக்கியம் என்பதால் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தாமல் உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏழு, உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு செயலை குறிப்பிட்ட நேரத்தில் முடித்துவிட்டால் உங்களுக்கு பிடித்த ஒரு செயலை செய்து கொள்ளுங்கள். உதாரணமாக பிடித்த பாடலை கேட்பது, பிடித்த உணவை ஆர்டர் செய்து சாப்பிடுவது என உங்களுக்கு நீங்களே ஒரு பரிசு கொடுத்து கொள்ளுங்கள். எட்டு, பிரச்சனைகளை சிந்தியுங்கள். ஒரு செயலை நீங்கள் செய்யாமல் இருப்பதால் பெரிதும் பாதிக்கப்பட இருப்பது நீங்கள்தான் என்பதை உணருங்கள். சரியான நேரத்தில் செய்து முடிக்காத பணியால் உங்களுக்கு ஏற்பட போகும் பிரச்சனைகள் குறித்து முன்கூட்டியே யோசியுங்கள், திட்டமிடுங்கள். அதன் பின் உங்களால் உங்கள் செயலை ஒருபோதும் தள்ளி போடவே முடியாது. நன்றி, வணக்கம்.